ஏற்பட்டுச்சு. உடனே சாம்பலை பூசி அந்த வெட்டு காயத்தை நிப்பாட்டினாங்க. அந்த காலத்துல அதான் மருத்துவம். அந்த காலத்துல இப்போ உள்ள நவீன மருத்துவம்லாம் இல்ல. ரத்த ஓட்டத்தை நிப்பாட்டுவதற்கு சிகிச்சை தானே பண்ணாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வழியை நமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். இதோட அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதி சூரத்துல் ஃபலக், சூரத்துல் நாஸ், சூரத்துல் ஃபாத்திஹா, சூரத்துல் இஹ்லாஸ், இது மாதிரி சில சூறாக்களை ஓதி இறைவன்ட்ட பாதுகாப்பு தேடிக்கொள்ளும், துஆ செய்து கொள்வது. ரெண்டு வழி. நம்ம ஒண்ணு மருத்துவம் செய்யணும், ரெண்டாவது அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்ய வேண்டும். நோய்க்கு இதான வழி. நீங்க என்ன பண்றீங்க? நோய் வந்த உடனே மத குருட்ட போறீங்க. போறீங்கன்னா நீங்களா போறீங்க? அப்படி உங்களை வந்து பயிற்சி வச்சுட்டார் அவர். அந்த மத குரு உங்களை சின்ன பிள்ளையில இருந்து அந்த மாதிரி தயார் பண்ணிக்கிட்டாரு. மத குருட்ட போன என்ன பண்றாரு? அவர் பார்த்துட்டு உனக்கு ஏழு சைத்தான் பிடிச்சிருக்குது, ஏழு பேய் பிடிச்சிருக்குது, அந்த முனியாத்தா உன் மேல இருக்கிறா, காளியாத்தா உன் மேல இருக்கிறா, போன வாரம் தூக்கு போட்டு செத்துக்கிட்டு அப்துல் ரசாக்கு மேல இருக்கிறான் இப்படின்னு சொல்லி அசர்த்து என்ன பண்றாரு? புலிகி இதுக்கு வந்து தாயத்து போடணும், இதுக்கு வந்து தகடு மாட்டணும், இதுக்கு ஒரு பிரேம் பண்ணி தரணும், அந்த கடையில் கொண்டு மாட்டி வச்சுக்கிறேன்னு, பிளேட்ல எழுதி திரும்ப கரைச்சு குடிக்கணும், இதுக்கு நூத்தி ஒரு ரூபா கொடு, ஆயிரத்தி ஒரு ரூபா கொடுன்னு கேட்கிறாரா இல்லையா? அடே, அவர் அவர் வீட்டுல நோய் வந்தா அப்போலோவுக்கு போயிடுறாரு. அவர் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லாட்டி ராமநாதபுரத்துக்கு கொண்டு போயிடுறாரு, சிவகங்கை கூட்டிட்டு போயிடுறாரு. உங்க வீட்டு பிள்ளைக்கு நோய் வந்தா நூல் முடிஞ்சு போடுங்கிறாரு. இது என்ன? இது நூல் முடிகிறது எந்த Islam த்துல இருக்கு? Quran ல காட்டு. நோய் வந்தா நூல் முடிஞ்சு போட்டுக்கன்னு Quran ல இருக்கா? நோய் வந்தா அசர்த்திட்ட போய் நூல் முடிஞ்சு தாயத்து போட்டுக்கன்னு Hadhees ல இருக்குதா? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுடைய இந்த அறியாமையை பயன்படுத்தி கொண்டு அவங்க சம்பாதிக்கல. இன்னும் சொல்ல போனால் அறியாம அவங்க ஏதாவது செஞ்சா நபிகள் நாயகம் தடுத்து தான் இருக்கிறாங்க. நபிகள் நாயகத்தினுடைய மகன் இப்ராஹிம் அவர் இறந்து போயிடுறார். நபிகள் நாயகத்துக்கு உள்ள ஆம்பளை பிள்ளை எல்லாம் கொடுத்தான். பால்குடி பருவத்திலேயே அந்த ஆம்பளை பிள்ளை இறந்து விட்டது. இறந்த நேரம் பார்த்து சூரிய கிரகணம் ஏற்படுது. நபிகள் நாயகத்துடைய மகன் என்னைக்கு இறக்குறாரோ அந்த தினத்துல சூரிய கிரகணம் ஏற்படுது. மக்கள்லாம் பேசிக்கிறாங்க, நபிகள் நாயகத்துடைய மகன் இறந்த காரணத்தினாலதான் சூரியனுக்கு கிரகணம் பிடிக்குது, சூரியனை தன்னுடைய சோகத்தை தெரிவிக்கிறது, வெளிப்படுத்துகிறது, சூரியன் கவலைப்படுது என்று அன்றைக்கு இருந்த அறிவியல் இல்லாத காலம் தானே, அன்றைக்கு இருந்த மக்கள் அப்படி பேசிக் கொண்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது காதுல விழுந்த உடனே கோவப்பட்டு வர்றாங்க. இப்படி எல்லாம் சொல்லாதீர்கள், எந்த மனிதனுடைய மரணத்திற்காகவும் எந்த மனிதனுடைய பிறப்பிற்காகவும் வானியலில் இது போன்ற மாற்றங்கள் ஏற்படுவது இல்லை. இது ஒரு நெருக்கடியான கட்டம். இது மாதிரி ஒன்றை நீங்கள் சந்திக்கும் பொழுது அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள்.
ஏன் நெருக்கடியான கட்டம்ங்கிறாங்க? கிரகணம் ஏற்படும் பொழுது சூரியனும் பூமியும் சந்திரனும் ஒரு நேர்கோட்டில் வருகின்றன. ஒரு நேர்கோட்டில் வரும் பொழுது மாத்திரம்தான் என்ன வரும்? கிரகணம் பிடிக்கும். அப்ப ஒரு நேர்கோட்டில் வரும் பொழுது ஒன்றை ஒன்று ஈர்ப்பதிலே கொஞ்சம் பேலன்ஸ் கூடிவிட்டாலோ அல்லது குறைந்து விட்டாலோ கோள்கள் ஒன்றோடொன்று மோதி சுக்குநூறாக நொறுங்கி உலகமே அழிஞ்சு போய்விடும். அது ஒரு ஆபத்தான கட்டம் கிரகணம் ஏற்படும் பொழுது. அந்த ஒரு நேரத்தில் மாத்திரம் இப்படி நேர இந்த நாலு மைக்கு நேரம் இருக்கு பாருங்க, இந்த மட்டத்துல வந்து சூரியன் சந்திரன் பூமி ஒரு கோட்டில் வருது. அப்ப நபிகள் நாயகம் என்ன சொல்லி தர்றாங்க? அட இது ஒரு அறிவியல் நிகழ்ச்சிப்பா, ஒரு டென்ஷனான ஒரு நேரம் அது, அல்லாட்ட பாதுகாப்பு தேடுங்கப்பா, என் மகனுடைய மரணத்திற்கும் இதுக்கு சம்பந்தம் இல்லப்பா, அது தொடர்ச்சியா நடந்து கொண்டே வரக்கூடிய காரியம் என்று சொன்ன நபிகள் நாயகம் எங்கே? அவர்களுடைய வாரிசுகள் என்று பொய் பிரச்சாரம் செய்து கொண்டு நோயாளிகளுடைய உயிரோடு விளையாடுகிற இந்த மதகுருமார்கள் எங்கே? உங்களை கசக்கி பிழிந்து ஏமாத்துகிறவர்கள் எங்கே? என்ன சொல்லணும்? மதகுரு என்ன சொல்லணும்? உடம்பு சரியில்லைன்னு நீ போனா போய் வியாபாரம் பண்ணுப்பா, டாக்டர்கிட்ட போப்பா, மருந்து சாப்பிடுப்பா, அல்லாஹ்விடத்துல துவா செய்ப்பா, குணமாயிருப்பான்னு சொல்லணும். அதை விட்டுவிட்டு தாயத்து போடு தகடு போடுன்னு சொன்னா இது என்ன மார்க்கம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் தஅல்லக தமீமத்தன் ஃபகத் அஷ்ரக. யார் ஒருத்தன் தாயத்தை தொங்க விட்டானோ அவன் வந்து அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்து விட்டான், Islam த்தை விட்டு வெளியேறி விட்டான் அர்த்தம். யார் சொல்றா? நபிகள் நாயகம் சொல்றாங்க. Islam த்தை விட்டு வெளியேற்ற வேலையை இவர் செய்கிறார். யார் செய்யறா? முஸ்லிம் அஜர்த்னு சொல்லிக்கொண்டு, மதகுரு என்று சொல்லிக்கொண்டு எதை செய்தால் Islam த்தை விட்டு வெளியே போயிருவீங்களோ அந்த காரியத்தை ஒருத்தர் செய்ய வச்சா நீங்க எங்க போய்வீங்க? அப்ப யார் உங்களை சொர்க்கத்துக்கு அழைக்கிறா, யார் உங்களை நரகத்துல தள்ளுறா? சிந்திச்சு பாருங்க. நரகத்துல தள்ளக்கூடியது நேர் வழியாக உங்களுக்கு தெரிகிறது, சொர்க்கத்துக்கு அழைக்கிற வழி வழிகேடாக தெரிகிறதா? ஏன் ஏருக்கு மாறா வழங்குறீங்க? ஏன் சரியான முறையில் உங்கள் சிந்தனையை செலுத்த மறுக்கிறீர்கள்? ஒரு கடையில போய் வியாபாரம் இருக்காது, வியாபாரம் இருக்காட்டி என்ன செய்யணும்? நல்ல சோ பண்ணி வை, நல்ல சரக்கு கம்மியா கொடு, நிறைய சரக்கு கொண்டாந்து வை, விளம்பரம் பண்ணு, போர்டை வை, அதுக்கு விலையை குறைச்சு கொடு, வர கஸ்டமர்ட்ட அன்பா பேசுன்னா அது ஒரு சரின்னு ஒத்துக்கலாம். இவனுக்கு வியாபாரம் தெரியலன்னா அஜர்த்துல போடுறான், அஜர்த்து வியாபாரம் தெரியல, இவர் என்ன பில்கேட்ஸ் பெரிய தொழில் அதிபரா, உலகத்துக்கெல்லாம் அறிவுரை சொல்லக்கூடிய ரிலையன்ஸ் அம்பானியா இவரு, இப்படி இப்படி தொழில் செஞ்சா நீ முன்னேறலாம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இவர் யாரு? அட உனக்கு வியாபாரம் தெரியலாட்டி அது சம்பந்தமான நிபுணர் போய் கேளு. இவன் எங்க போறான்? அசத்து வியாபாரம் கம்மியா போச்சு. அவர் என்ன பண்றாரு? ஒரு பிரேம் பண்ணி இதை மாட்டிக்க கடையில முன்னூத்தி என்ன பிரேம்ல என்ன இருக்கு? இருநூத்தி பத்து, முன்னூத்தி இருபது, நானூத்தி நாற்பது கட்டம் கட்டமா எழுதிருப்பானுவ. இதை கொண்டே மாட்டினா இப்படி வியாபாரம் நடக்கும்? அடே ஒரு கட்டம் கட்டமா போட்டு பிரேம்ல மாட்டினா வியாபாரம் நடக்கும்னு சொன்னா இது என்ன அறிவுக்கு பொருந்துதா? அல்ல Quran ல இப்படி இருக்குதா? அல்ல நபிகள் நாயகம் இந்த மாதிரி வழியை காட்டினாங்களா? இது என்ன அவருக்கு வியாபாரம், அவ்வளவுதான். அவருக்கு உன்னைய மாதிரி நாளைக்கு ஏமாளி போனான்னு சொன்னா ஒரு தகடுக்கு நீ இருநூறு ரூபாய் வாங்கிடுவாரு. அவருக்கு நாலு பேர் போனா ஆயிரம் ரூபாய் கிடைச்சு போயிருதே தவிர உனக்கு என்ன அதனால? இதனால எல்லாம் வியாபாரம் பெருகுமா? இதனால எல்லாம் நீ வந்து பணக்காரன் ஆயிட முடியுமா? அப்ப இந்த மாதிரியான பிரேம் போட்டு கொடுக்கிற வேலையை செய்யறாரு. இவர் என்ன செஞ்சிருக்கனே? அடே செல்வத்துக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லப்பா. அல்ல நாடியவர்களுக்கு செல்வத்தை கொடுப்பான், நாடியவர்களுக்கு குறைச்சிருவான். எவ்வளவு நல்லடியார்கள் செல்வம் இல்லாம இருந்தாங்க, எவ்வளவு கெட்டவர்கள் பணக்காரங்களா இருக்கிறாங்க. இது ஒரு மேட்டர் இல்லப்பா, நீ அல்லாட்ட பிரார்த்தனை பண்ணு, கொஞ்சம் நல்லபடியா தொழில் பண்ணுப்பான்னு ஒரு மதகுரு வேலையை செஞ்சாருன்னு சொன்னா நம்மளும் சேர்ந்து மதிப்போம். நீ என்ன எங்களுடைய பலவீனத்தை வச்சுக்கிட்டு ஏமாத்த பாத்தீங்கன்னா, எங்களுடைய பலவீனத்தை வச்சுக்கிட்டு நீ பொழப்பு நடத்த பார்த்தா இது என்ன நியாயம்? அப்ப இதை செய்யற மத குருகள் செய்கிறார்களா இல்லையா? இது Quran தடுக்குதா அனுமதிக்குதா?
Media வேர்ல்டு வழங்கும் புதிய வெளியீடுகள். சகோதரர் P Jainul Abdeen, S M Bakkar, Pakir Mohammed Altha, P S S Saifullah Haja, Shamsulhuda Rahmani, M S Sulaiman, M I Sulaiman, Abdul Rahman Firdausi, Kovai Rahmatullah, Abdul Nasir போன்ற மார்க்க அறிஞர்கள் மாநாடு மற்றும் பொதுக்கூட்டத்தில் ஆற்றிய உரைகள். வெள்ளி மேடை, Islam ஒரு இனிய மார்க்கம், PJ கேள்வி நேரம், விவாத சீடிகள் மற்றும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தலைப்புகள் கிடைக்கும் இடம் Media வேர்ல்டு, எண்பத்தி ஒன்னு அங்கப்பன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று. Cell nine triple four three six triple zero six.
கல்யாணம் வச்சிருப்பான், அசரத்துல போய் அசரத்து கல்யாணம் வைக்க போற மகளுக்கு எப்ப வைக்கிறது? என்னடா எப்ப வைக்கிறது? அவர் அவர்கிட்ட என்ன கேட்கிற, எப்ப வைக்கிறது? அவர் யாரு உனக்கு தீர்மானிக்க? உனக்கு எப்ப வசதி அன்னைக்கு வை. ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் லீவா இருக்கு, மக்கள்லாம் வருவாங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வச்சுட்டு போ. அல்லது காந்தி பிறந்த நாள் லீவு வருதுன்னா அன்னைக்கு வச்சுட்டு போ. அல்ல கிளைமேட்டை பார்த்து இது வெயில் காலம் அது அதை வச்சுட்டு போ. இது மழை காலம் வச்சா நல்லா இருக்காதுன்னு வச்சுட்டு போ. நீ சிந்திச்சு வைப்பியா? அஜர்த்திட்ட போய்கிட்டு அஜர்த்து கல்யாணம் வைக்கணும், எப்ப வைக்கலாம்? அவர் என்ன செய்வாரு? டைரியை பார்த்துவிட்டு வியாழக்கிழமை வை அப்படிம்பாரு. எதுக்கு டைரியை பாக்குறாரு? ஆறு நாளைக்கு அப்பாயின்மெண்ட் ஏற்கனவே கொடுத்திருப்பாரு. வியாழக்கிழமை வச்சா நல்லா இருக்கும், சனிக்கிழமை வச்சா நல்லா இருக்கான்னு சொல்ல இவர் யாரு? இது ஒரு நாள் தான் நான் கேட்கிறேன். எது? ஒரு குறிப்பிட்ட நாளில் ஒரு காரியம் நடத்தினால் அந்த காரியம் சிறப்பா இருக்கும் என்பது மார்க்கத்தில் உள்ளதா, அல்லது நடைமுறையில உள்ளதா, அல்லது லாஜிக்கில் அது நிற்கக்கூடிய ஒரு வாதமா? ஏதாவது ஒண்ணு சொல்லு. ஒண்ணு அல்லாஹ் சொன்னான்னு சொல்லு, நாங்களும் செய்யறோம். எப்படி கேட்டு? புதன்கிழமை நடந்தால் ஆஹா ஓஹோன்னு இருக்கும், வியாழக்கிழமை நடத்தினா அப்படி இருக்காது என்று அல்லாஹ் சொல்லட்டும், நாங்க ஏத்துக்கிறோம். படைச்சவன் சொல்றான். அது அல்லாஹ்வுடைய ரசூல் நபிகள் நாயகன் சொல்லட்டும், ஏத்துக்கிறோம். அவங்க அல்லாஹ்ட்ட இருந்து வாங்கி News தர்றாங்க.
அல்லது நடைமுறையில காட்டு. என்ன காட்டணும்? இந்த நாள்ல கல்யாணம் பண்ணவன்லாம் நல்லா இருக்கிறான், இந்த நாள்ல கல்யாணம் பண்ணவன் நல்லாவே இல்லை, இந்த நாள்ல எல்லாம் கெட்ட காரியமா நடந்திருக்குது, இந்த நாள்ல நல்ல காரியமா நடந்திருக்கு. காட்ட இயலுமா உன்னால? காட்ட இயலாது. நீங்க கண்ணு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு கிழமை எடுத்துக்கிறீங்க, ஒரு தேதி எடுத்துக்கிறீங்க, ஒரு மாசத்தை எடுத்துக்கிறீங்க, ஒரு வருஷத்தை எடுத்துக்கிறீங்க, எதை எடுத்துக்கொண்டாலும் நன்மையும் தீமையும் சம அளவில் தான் இருக்கும். இதுதான் யதார்த்தம். ஒரு புதன்கிழமை எடுத்துக்கிறீங்களேன், புதன்கிழமை நல்ல நாள் நினைக்கிறாங்கல்ல, பொண்ணும் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதும்பாங்க, நல்ல நாள்னு நினைக்கிறாங்க. என்ன நல்ல நாள்? நல்ல நாள்னு ஒண்ணு நீங்க நினைச்சீங்கன்னா கெட்ட காரியமா நடக்க கூடாதுல. புதன்கிழமை மனுஷன் சாவுறானா இல்லையா? எடு பேப்பர் எடு. புதன்கிழமை ராமநாதபுரத்துல ஒருத்தனும் சாவலையா? இந்த ஜில்லாவுல புதன்கிழமைன்னா எவனும் சாவ மாட்டான், நல்ல நாள் சொல்லு. புதன்கிழமை ஒருத்தன் நோய்வாய்ப்படவே இல்லையா சொல்லு. புதன்கிழமை ஒருத்தனுக்கு நஷ்டமே வரலையா சொல்லு. அடே, புதன்கிழமை எந்த கிழமை எடுத்தாலும் நாலு பேர் வீட்டுல புள்ள பிறக்கு, நாலு பேர் மண்டையை போடுவான். எந்த ஒரு நாளை எடுத்துக்கொண்டாலும் நாலு பேர் ஆஸ்பத்திரிக்கு உள்ள போவான், நாலு பேர் ஆஸ்பத்திரியிலிருந்து வெளியே வருவான். எந்த நாளை எடுத்துக்கொண்டாலும் நாலு பேர் அப்பதான் நோய்வாய்ப்பட்டு ஆஸ்பத்திரிக்கு போவான், அதே நாள்ல நாலு பேர் ஆஸ்பத்திரியில இருந்து வெளியே வருவான். அப்ப ஒரு நாள்ல ரெண்டு சேர்ந்தா நடக்குது. நீ நல்ல நாள்னு சொன்னாலும் பிப்டி பிப்டி தான், கெட்ட நாள்னு சொன்னாலும் அதுவும் பிப்டி பிப்டி தான். எந்த நாளை எடுத்துக்கொண்டால் நாலு வியாபாரிக்கு லாபம் கிடைக்கும், எந்த நாளை எடுத்துக்கொண்டால் நாலு வியாபாரிக்கு நஷ்டம் கிடைக்கும். இதான உலகத்தில் நடக்குது. எந்த நாள்ல எடுத்தாலும் ஆக்சிடென்ட் நடக்கிறது. நீ நில்லு போய் அந்த இசிஆர் சாலையிலேயாச்சு அல்ல சென்னை விழுப்புரம் சாலையிலேயா நில்லு, ஒரு நாள் ஆச்சு ஆக்சிடென்ட் இல்லாம இருக்குதா? ஒரு நாள் ஆச்சு சாவாம இருக்கிறானா? அப்ப எல்லா நாளும் கெட்ட நாள் தானே. அட, எல்லா நாள்லயும் கல்யாணம் நடக்குது, கருமாதி நடக்குது, எல்லா நாள்லயும் புள்ள பெறான், எல்லா நாள்லயும் நோயாய் படுறான், எல்லா நாள்லயும் நல்ல எப்படித்தானே இருக்குது. ஒரு அஜர்த்து என்ன பண்ணனு, டேய் நல்ல நாள் கெட்ட நாள்லாம் கிடையாதுடா, உனக்கு எப்ப வசதியை செய்டா, அதான்டா Islam அப்படின்னு சொல்லணும். இவன் என்ன பண்ற, அதையும் சம்பாதிக்க பாக்குறாரு. அது ஏதாவது கமிஷனுக்கு வழி இருக்குமா? ஆனா நபிகள் நாயகம் என்ன சொன்னாங்க? மன் அதா அர்ராபன் ஃபஸத்தகஹு பிமா யகூல் ஃபகத் கஃபர பிமா உன்சில அலா முஹம்மத். யார் ஒருத்தன் நாளை நடப்பதை கணிக்கிறேன் என்று சொல்கிறானே அவன்கிட்ட போய் அவன் சொல்றதை நம்புகிறானோ, முகம்மதுக்கு அருளப்பட்ட மார்க்கத்தை அவன் மறுத்து விட்டான். அதை நம்புன என்னைய நம்பலங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஜர்த்த நம்புனேன்னு வையி, நீ என்னைய நம்பல.
இப்ப நம்ம அஜர்த்தை நம்பி நரகத்துக்கு போறதா, நபிகள் நாயகத்தை நம்பி சொர்க்கத்துக்கு போறதா? இதான் கேள்வி. நபிகள் நாயகம் நம்மளை அறிவுபூர்வமா சிந்திக்க சொல்றாங்க. நபிகள் நாயகம் மூட நம்பிக்கையிலிருந்து நம்மளை மீட்கிறாங்க. இந்த மதகுருமார்கள் நம்மளை மூட நம்பிக்கையை நோக்கி கொண்டு செல்ற காட்சியை பார்க்கிறோம். இதை சொல்றதுனாலதான் மதகுருமார்கள் சாவி கொடுத்து தூண்டி விடுறது. இந்த எதிர்த்த மக்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. அவர்கள் அம்புகள், அவங்கெல்லாம் ஏவப்பட்ட அம்புகள். ஏவியவர்கள் யார்? பின்னாடி இருக்கக்கூடிய மத குருமார்களும் இந்த சுனாமி திருடங்களும் தான் ஏவுறாங்களே தவிர மக்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. அதை வச்சு சம்பாதிக்க நினைக்கிற ரெண்டு கூட்டம் இவர்கள் தான் இவ்வளவு கூத்துகளும் பண்றாங்களே தவிர மக்கள் வந்து விளக்கம் புரிய வச்சுங்கன்னு வைங்க.